நீலகிரி தொகுதியின் திமுக வேட்பாளர் ஆ. ராசாவின் வேட்பு மனுவும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. நீலகிரி தொகுதியின் திமுக வேட்பாளர் ஆ. ராசாவின் வேட்பு மனுவும் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. வேட்புமனுவில் ஜாதி குறித்து தெளிவாக குறிப்பிடாததால் அவரது வேட்புமனு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் களமிறங்கும் திமுக வேட்பாளர் ஆ. ராசாவின் வேட்புமனு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஜாதி குறித்து தெளிவாக குறிப்பிடாததால் ஆ. ராசாவின் வேட்புமனு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பிரபு இணைப்பில் இருக்கிறார். பிரபு, இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சரவணன். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் என மொத்தம் முப்பத்தி மூன்று பேர் வந்து வேட்புமனு தாக்கல் செய்திருந்தனர். இந்நிலையில் இன்று வேட்புமனு தாக்கல் மீதான மனு மறுபரிசீலனை உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான மு அருணா தலைமையில் கட்சி நிர்வாகிகள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் பாஜக, நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்களின் வேட்புமனு ஒன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் திமுக வேட்பாளரின் ஆ. ராசாவின் வேட்புமனு மனுவில் ஒன்று ஜாதி குறித்த தெளிவாக தகவல்கள் எதுவும் தெரிவிக்காததால் தற்போது அவரது மனு ஒன்று பரிசீலனையில் உள்ளது. அதேபோல் அதிமுக வேட்பாளரின் மனுவும் ஒட்டுநகல்கள், அதாவது இந்த ஸ்டாம்புகள் ஒன்று சரியாக ஒட்டவில்லை எனவும் அதனை பரிசீலனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அதிமுகவின் மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. திமுக ராசாவின் மனு மீதான மறுபரிசீலனை ஒன்று நடைபெற்று வருவதால் தற்போது வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி பிரபு.